மாநில பேரிடர் மீட்புப் படை திருவாரூர் வந்தடைந்தது. புயல்முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மாவட்டத்தில் அரைநாள் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளித்து ஆட்சியர் மோகனச்சந்திரன் உத்தரவு பிறப்பித்துள்ளார். டிட்வா புயல் தமிழக கடற்கரையை நெருங்கி வரும் சூழலில் தமிழ்நாடு அரசின் உத்தரவுப்படி ஆவடி பட்டாலியனைச் சேர்ந்த முப்பது பேர் கொண்ட குழுவினர் திருவாரூருக்கு வந்தடைந்தனர். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வருகை தந்த மாநில பேரிடர் மீட்புக் குழுவினர் பேரிடர் நேரங்களில் பயன்படுத்தக்கூடிய கருவிகள், பொருட்கள், ஆயுதங்கள் மற்றும் ஏனைய தளவாடங்களை காட்சிப்படுத்தி வருகிறார்கள். அதன் பிறகு திருவாரூர் மாவட்டத்தில் எந்தெந்த பகுதிகளுக்கு மாநில பேரிடர் மீட்புக் குழு தேவைப்படுகிறதோ அந்தந்த பகுதிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் அறிவுறுத்தலின் பேரில் செல்ல உள்ளனர். மேலும் திருவாரூர் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு அரைநாள் விடுமுறை அளித்தும் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் உத்தரவிட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.